செய்திகதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் உலக நுகர்வோர் விழிப்புணர்வு தினம் குறித்த இந்திய தரநிலை பணியக இயக்குநர் உரை மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. உலக நுகர்வோர் விழிப்புணர்வு நாள் குறித்து இந்திய தரநிலை பணியகம் சார்பில் செய்தியாளர் சந்திப்பு சென்னையில் நேற்று நடைபெற்றது. இதுகுறித்து சென்னை தரநிலை பணியகத்தின் இயக்குநர் திருமதி பவானி பேசுகையில்,
வேர்ல்டு கன்சியூமர் ரைட்ஸ் டே வந்து மார்ச் பதினஞ்சாம் தேதி கொண்டாடுறோம் உலகம் எங்கும். கன்சியூமருக்கும் பிஐஎஸ்க்கும் வந்து நிறைய ஒரு கனெக்ஷன் இருக்கு. ஏன்னா இந்த ஆர்கனைசேஷன் வந்து கன்சியூமர் ப்ரொடெக்ஷனுக்காக பாடுபடுற ஒரு organisation. Bureau of Indian Standards ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஆரம்பித்த ஆர்கனைசேஷன். அதோட தலையாய கடமைகள் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட்ஸை உருவாக்குறது. அப்படி உருவான ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு நிகராக ப்ராடக்ட்ஸையும் சர்வீஸையும் சர்டிஃபை பண்ணுறது. ஸோ சர்டிஃபை எப்படி பண்ணுறோன்னா மூணு முக்கியமான முத்திரைகள் கொடுக்குறோம். என்னென்னா ஐஎஸ்ஐ முத்திரை, அது உங்களுக்கே தெரியும், ஹால்மார்க் முத்திரை, அப்புறம் மூணாவதா சிஆர்எஸ் முத்திரை, கம்பல்சரி ரெஜிஸ்ட்ரேஷன் ஸ்கீம் முத்திரை. ஸோ இந்த வேர்ல்டு கன்சியூமர் ரைட்ஸ் டேல நுகர்வோரோட ரைட்ஸ் என்ன, ப்ளஸ் அவங்க எப்படி அவங்க தரமான பொருட்களை வந்து இந்த மூணு முத்திரைகளை ஐடென்டிஃபை பண்ணி வாங்க முடியும் அப்படின்றத நோக்கமாக கொண்டு அதுக்காக நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணிட்டு வரோம். ஸோ ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா எப்போ ஆரம்பித்தோன்னா ஜஸ்ட் ஒரு மாதம், மார்ச் பதினஞ்சாம் தேதி வேர்ல்டு கன்சியூமர் ரைட்ஸ் டேனா அதுக்கு முன்னாடி ஒரு மாதம் பிப்ரவரி பதினாலாம் தேதியே ஆரம்பிச்சிட்டோம். அதில் வந்து இந்த மூணு முத்திரைகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி இதுக்கு ஒரு பெரிய அவேர்னஸ் மக்கள் மத்தியில் வரணுன்றதுக்காக ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் ஈவெண்ட் பண்ணோம் நாங்கள். அது எங்கே பண்ணோம்னா ஸ்ரீ வெங்கடேஸ்வரா காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்கில் world largest stamp impression painting. நம்மளோட பிஐஎஸ் லோகோ பார்த்துருக்கீங்கல்ல, அந்த லோகோவில் இந்த மூணு முத்திரைகள், அதாவது ஐஎஸ்ஐ முத்திரை, ஹால்மார்க் முத்திரை, சிஆர்எஸ் முத்திரை வந்து ஸ்டாம்பாக பதிச்சு உலகத்திலேயே லார்ஜஸ்ட் ஸ்டாம்ப் இம்ப்ரெஷன் பெயிண்டிங்காக டூ தௌசண்ட் தேர்ட்டி ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் கிரியேட் பண்ணோம். ஸோ இது என்னென்னா இந்த மூணு முத்திரைகள் பற்றி ஒரு மக்களுக்கு தெரியணும். அந்த முத்திரைகள் எல்லாமே அவங்களோட பாதுகாப்புக்காக இருக்கிறது, அவங்க குவாலிட்டி அஷூரன்ஸ்க்காக இருக்கிற முத்திரை. அது அந்த மாதிரி ஆரம்பிச்சு எங்களோட அடுத்த லெவல் ஸ்டேக் ஹோல்டர்ஸ் வந்து இண்டஸ்ட்ரீஸ், அவங்களெல்லாம் வச்சு நாங்கள் பிஐஎஸ் விஐடி ஃபெஸ்ட் அப்படின்றத ஒன்று பண்ணோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் ஒரு ரோட் ஷோ பண்ணோம். ரோட் ஷோவில் ரோட்னா நமக்கு ஹெல்மெட் மட்டும்தான் ஞாபகம் வருது. ரோடில் ஹெல்மெட்டு, தலை சேஃப்டின்னு. ஹெல்மெட்டும் முக்கியம், ஹெல்மெட்டில் ஐஎஸ்ஐ முத்திரை முக்கியம் அப்படின்றது அதை பற்றி ஒரு விழிப்புணர்வு. அது தவிர அந்த ரோட்ல வெஹிக்கிள்ஸ் போதில்ல, அந்த வெஹிக்கிள்ல இருக்கிற டயர்ஸ் டயர்ஸ்ல ஐஎஸ்ஐ முத்திரை கம்பல்சரி. டயர்ஸ் மட்டும் இல்லை, அந்த ரிம் இருக்குல்ல, வீல் ரிம், அதுலேயும் ஐஎஸ்ஐ முத்திரை கம்பல்சரி. அப்புறம் வெஹிக்கிள்ல இருக்கிற அந்த சேஃப்டி கிளாஸ் அதெல்லாமே கம்பல்சரி, ஐஎஸ்ஐ கட்டாயமாக இருக்கணும். ஸோ இதை பற்றி விஐடி அவங்களோட அந்த வாசல்ல வந்து அழகாக ஒரு ரோட் ஷோ பண்ணோம். அதில் எல்லாம் அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கூட கலந்துக்கிட்டாங்க. ஹெல்மெட்டு ஹெல்மெட் ஐஎஸ்ஐ முத்திரை எவ்வளோ முக்கியன்றத வலியுறுத்தி அந்த ரோட் ஷோல பண்ணோம். அடுத்தது நுகர்வோர் காமன் மேனுக்கு தெரியிற மாதிரி ஜுவல்லர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு ஜுவல்லர் பிரீமியர் லீக் ஒரு கிரிக்கெட் மேட்ச் பண்ணாங்க. அது வந்து it was adjacent to ஒரு பெரிய ஒரு ரெசிடென்ஷியல் ஒரு டவர், ஒரு ரெசிடென்ஷியல் டவர். ஸோ அங்கே வந்து இந்த ஒரு ஸ்டால் போட்டு, பிஐஎஸோட ஸ்டால் போட்டு அங்கே அவங்களுக்கு அங்கே இருக்கிற நுகர்வோர் யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து பிஐஎஸ் கேர்னா என்ன, பிஐஎஸ் கேர்ன்றது ஒரு ஆப், அவங்கள டவுன்லோட் பண்ண வச்சு அவங்க எப்படி அந்த பிஐஎஸ் கேர் ஆப்ல அவங்க இந்த ஐஎஸ்ஐ முத்திரை, ஹால்மார்க் முத்திரை, சிஆர்எஸ் முத்திரை அவங்க டைல்ல வந்து டைப் பண்ணி அவங்க ப்ராடக்டோட, அதாவது அந்த முத்திரை கரெக்டா அப்படின்ற அந்த ஆத்தென்டிசிட்டியை அவங்க செக் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பிஐஎஸ் கேர் ஆப் உருவாக்கியிருக்கோம். ஸோ அதை பற்றி அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுத்தோம். ரெண்டு e commerce platforms Amazon and ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஒரு சர்ச் அண்ட் சீஷர் பண்ணி எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்தது. அதில் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற அமேசான் செல்லர் சர்வீசஸ் பிரைவேட் லிமிடெடில் ரெய்டு பண்ணோம். அதில் மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு ப்ராடக்ட்ஸ், என்னென்ன ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா insulated flask, insulated food container, portable water bottle, ceiling fan, toys, இதெல்லாம் சீஸ் பண்ணியிருக்கோம். எவ்வளோனா மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு. இதெல்லாம் வந்து ஆல்ரெடி மேண்டேட்ரி சர்டிஃபிகேஷனில் கொண்டு வந்துட்டாங்க. மேண்டேட்ரி சர்டிஃபிகேஷன்னா இந்த ப்ராடக்ட் எல்லாம் கட்டாயமாக ஐஎஸ்ஐ வாங்கியிருக்கணும், பிஐஎஸ் சர்டிஃபைடாக இருக்கணும். அப்போ தான் இதை விற்கவே முடியும். ஸ்டோர் பண்ணால் கூட அது வந்து ஐஎஸ்ஐ மார்க்கோட தான் இருக்கணும். அந்த உற்பத்தியாளர்கள் ஐஎஸ்ஐ மார்க் வாங்கிட்டு தான் அதை விற்கவே செய்யணும். அப்படி இருக்கிற இந்த ப்ராடக்ட்ஸை வந்து இ காமர்ஸ் பிளாட்ஃபார்மில் ஐஎஸ்ஐ இல்லாமல் இருந்ததுனால இது violation of section seventeen of B I S act, அது தண்டனைக்குரிய குற்றம். அது செக்ஷன் டுவெண்ட்டி நைன்ல அதுக்கு பெனால்ட்டி கொடுத்துருக்காங்க. Violation as per section seventeen தண்டனை வந்து அப் டு ரெண்டு வருஷம் வரைக்கும் imprisonment, minimum two lakhs fine. அது வந்து it can extend up to ten times the value of material seized, அல்லது இரண்டுமே fine as well as penalty. இது வந்து அமேசான்ல மட்டும். இதே மாதிரி ஃப்ளிப்கார்ட்லேயும் சைமல்டேனியஸாக எந்த இடம்னா வேப்பம்பட்டு ரோட், கொடுவள்ளி, திருவள்ளூர் மாவட்டத்தில் பண்ணோம். அங்கே வந்து எங்களுக்கு casseroles, stainless steel water bottle, insulated water bottle கிடச்சிது.
இன்ஃபேக்ட் டாய்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஜான்வரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்லேயே மேண்டேட்ரி ஆயிடுச்சு, கட்டாயம் ஆயிடுச்சு. ஐஎஸ்ஐ முத்திரை அங்கெல்லாம் கம்பல்சரி. ஸோ இது இதில் இந்த ப்ராடக்ட்டும் ஐஎஸ்ஐ மார்க் வந்து கம்பல்சரி. இங்கேயும் ஐஎஸ்ஐ இல்லாமல் அங்கே ஸ்டோர் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே சீஸ் பண்ணியிருக்கோம் சொல்லியிருக்கோம். ஒரு ஒரு உற்பத்தியாளர் அவரோட கம்பெனியில் உட்காந்துட்டு மானக் ஆன்லைன் அப்படின்னு சொல்லி ஒரு போர்ட்டல் இருக்கு. அதை எப்படி ஈஸியாக ஆக்சஸ் பண்ணலான்னா, இ தான் எலக்ட்ரானிக் பிஐஎஸ், இபிஐஎஸ் போட்டிங்கன்னா அந்த போர்ட்டல் ஓப்பன் ஆகிடும். அதில் ஒரு அவராக ஓப்பன் பண்ணிக்கணும், ஒரு லாகின் ஐடி கிரியேட் பண்ணிட்டு அது வழியாக தான் அவரோட அப்ளிகேஷனையே சப்மிட் பண்ணணும். ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துடும். இது தவிர உங்களுக்கு நீங்கள் சொல்கிற டியூரேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு மெத்தட்ஸ் இருக்குது. சிம்பிளிஃபைட் ப்ரொசீஜர்னு ஒன்று இருக்குது, நார்மல் ப்ரொசீஜர்னு ஒன்று இருக்குது. சிம்பிளிஃபைட் ப்ரொசீஜரில் ஏற்கனவே நிறைய லேப்ஸ் இருக்குது ஒரு பொருளை டெஸ்ட் பண்ணுறதுக்கு. அந்த உற்பத்தியாளர் அவர் இந்த போர்ட்டலில் நான் சிம்பிளிஃபைட் ப்ரொசீஜரில் அப்ளை பண்ண போகிறேன்னு சொல்லி கியூஆர் கோடை வந்து ஜெனரேட் பண்ணி அவர் அனுப்ப வேண்டிய சாம்பிளில் இந்த கியூ இந்த போர்ட்டல் வழியாக ஜெனரேட் பண்ண கியூஆர் கோடை எடுத்து அந்த சாம்பிளில் வந்து ஸ்டிக் பண்ணிட்டு இவராக பிஐஎஸ் அப்ரூவ்டு லெபார்டரிக்கு அனுப்பிச்சிடலாம். அவங்களும் அவங்க டெஸ்ட் பண்ணிட்டு அவங்க அந்த போர்ட்டல்லையே அவங்க அப்லோட் பண்ணுவாங்க. பிரிண்ட் அவுட்லாம் கிடையாது, எல்லாமே போர்ட்டல், எல்லாமே டிஜிட்டல். அவங்க அப்லோட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க எங்களுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி சிம்பிளிஃபைட் ப்ரொசீஜரில் அவங்க அப்ளை பண்ணோன்னே அவங்க சொன்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி அவங்க ஃபேக்ட்ரியில் இருக்கிற மெஷினரியை வெரிஃபை பண்ணுவோம், டெஸ்ட் எக்யூப்மெண்ட்டை வெரிஃபை பண்ணுவோம். ப்ளஸ் அங்கே டெஸ்ட் பண்ணுற ஆளுங்க இருக்காங்கல்ல, குவாலிட்டி கண்ட்ரோல் பர்சனல், அவங்களோட கேப்பபிலிட்டியை வெரிஃபை பண்ணுவோம். ப்ளஸ் சாம்பிளும் எடுப்போம். ஆனால் அந்த சாம்பிளோட ரிப்போர்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டோம். ஏன்னா அவங்க ஏற்கனவே டெஸ்ட் பண்ணி அவங்க அப்லோட் பண்ணுறாங்கல்ல சாம்பிள், அந்த ரிப்போர்ட்டை வச்சு அவங்களுக்கு லைசன்ஸ் தேர்ட்டி டேஸில் அவங்க வாங்கிக்கலாம். இன்னொன்று நார்மல் ப்ரொசீஜர் வேறு, அவங்க அப்ளை பண்ணுறாங்க, நாங்கள் போய் வெரிஃபை பண்ணுறோம். இதே மெஷினரி, டெஸ்ட் எக்யூப்மெண்ட்டு, டெஸ்டிங் கேப்பபிலிட்டிலாம் வெரிஃபை பண்ணிவிட்டு சாம்பிளும் எடுத்து அந்த சாம்பிள் ரிப்போர்ட் வந்து அது பாஸ் ஆகுதான்றதை பார்த்துட்டு தான் அவங்களுக்கு கொடுப்போம். அதுவும் நைன்டி டேஸ்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். நம் வாழ்வில் தண்ணீர் தேவையின் முக்கியத்துவத்தையும் தண்ணீரை சேமிக்க வேண்டியதன் அவசியத்தையும் உலக நீர் தினம் வலியுறுத்துவதாக தகவல் ஒலிபரப்பு இணையமைச்சர் திரு எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். பிரதமரின் தொழில் பழகுனர் பயிற்சி திட்டம் இளையோருக்கு வேலைவாய்ப்பு வழங்குவது மட்டுமின்றி நாட்டின் சிறந்த எதிர்காலத்திற்கு அடித்தளமாகவும் அமைந்துள்ளதாக மத்திய அரசின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது. பங்களாதேஷ், மாலத்தீவு, மியான்மர், இலங்கை நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் உடனான ஆலோசனைக் குழு கூட்டம் ஆக்கப்பூர்வமாக அமைந்ததாக வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். காசநோய் குறித்த அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக பரிசோதனைகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம் என்று சுகாதாரத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கூறப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திகதம்பம் நிறைவு பெறுகிறது.